Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது சித்தணியில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க Sri Ambal Chentinadu Hotel தாங்க வந்திருக்கோம்.
கூட்டேரிப்பட்டிலையுமே இவங்களுக்கு ஒரு ஹோட்டல் இருக்குங்க. சித்தனையில் ஓப்பன் பண்ணியிருக்க இந்த ஹோட்டல் இவங்களுடைய செகண்ட் பிரான்ச்சு.
நம்ம சிக்கன் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவும் வாங்கியிருக்கோங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லெக் பீஸுமே கொடுத்துருக்காங்க, நல்லா பெருசாகவே இருக்குது. குவான்டிட்டியுமே பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குங்க. சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இங்கே. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். ரைஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியாக இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ்மே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவோட சேர்த்து சாப்பிடும் போது பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம Sri Ambal Chentinadu ஹோட்டலில் காலையில் டிஃபனும் மதியத்தில் மீல்ஸ் அண்ட் பிரியாணி ரெண்டுமே கிடைக்குங்க. ஈவினிங் டைம்ஸில் போண்டா, பஜ்ஜி, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸுமே இவங்ககிட்ட இருக்கும். நைட்டில் பார்த்தீங்கன்னா பரோட்டா, தோசை, சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, தந்தூரி, போட்டி, காடை, செட்டிநாடு சிக்கன், அது மட்டும் இல்லாமல் கபாபு, கிரேவி, இது எல்லா ஐட்டம்ஸும் இருக்க போது அனைத்து ஃபங்க்ஷன்ஸ்க்குமே வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே ஆர்டரின் பேர்லையுமே செஞ்சு தந்துட்டு இருக்காங்க. சித்தணி சித்தணி சர்க்கிளில் இருந்தீங்கன்னா புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க நம்ம Sri Ambal Chentinadu Hotel வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்க்ரீன்லையுமே நீங்கள் பார்க்கலாம்.